ஙகரமேபோல் தழீஇ ஞானவேல் காக்க அப்படின்னு. அது என்ன ஙகரம்னா என்னது அப்படின்னா, ஞாவை மட்டும் எழுத முடியாது. மற்ற எழுத்தெல்லாம் ஒரு கோடு போடலாம், ஒரு சுழிகுலம் போடலாம், முடிஞ்சிடும். மா போடுங்க, டா போடுங்க, நா போடுங்க, எதுவுமே வந்துடும். ஆனால் ஞா இருக்குல்ல, இப்படி போய் இப்படி போய் இப்படி வரும், மறுபடியும் ஒரு சுழிகுலம் இப்படி வரும், மறுபடியும் படுகை கோடு வரும், மறுபடியும் மேலுக்கு நெடுக்கோடு வரும். அது அவ்வளோ ஈஸியாக குழந்தை எழுத முடியாது. இன்னொரு வேடிக்கை என்னென்னா, ஞாவில் அந்த இங்குக்கு அப்புறம் மற்ற எந்த எழுத்தும் பயன்படாது. 12 எழுத்தும் பயன்படாத எழுத்தும் ஞாவை வச்சுன்னு உட்காந்துருப்பாங்க. இது சாமி ரெண்டு இடத்துல எழுதுவார். ஞான வாக்கியத்தில் எழுதுவார், நகரம் போல்வார் புகரில் குறவர்னு எழுதுவார். இதுலேயும் இப்படி எழுதியிருப்பார். ஙகரமேபோல் தழி ஞானவேல் காக்க. நகரம்ன்றது நம்ம மனம் இருக்குல்ல, இந்த மனம் ஒழுங்காக ஒரு இடத்துல இருக்காது. இப்போ பார்த்துக்கின்னு தான் இருக்கும் இந்த நிகழ்ச்சியை. ஆனால் அதுக்குள்ளார எத்தனை உங்களுக்கு காலிங் பெல்லு, கேஸ் பில்லு, ஆனால் மனம் ஓடிக்கினே இருக்குல்ல, அதுதான் ஞா போல் இப்படி போவோம், மறுபடியும் திருப்பி இப்படி சுற்றும், மறுபடியும் இப்படி போவோம், மறுபடியும் இப்படி மேலே ஏறும். மேலும் கீழும் சுற்றிக்கணும் வந்துன்னே இருக்கிறது தான் ஞா. அதான் ஙகரமேபோல் தழி. அது மனம் எப்படி தழுவி போனாலும் அதை தழுவி நீ போ முருகான்றார். முருகன் தான் நமக்கு வரணுமே தவிர நம்ம மனம் வந்து நம்ம பேச்ச கேட்காது. நம்ம கேட்டு தான் நம்ம எவனையும் எப்போ தேறி இருப்போம்ல. ஙகரமேபோல் தழி ஞானவேல் காக்க, அதுக்கு இந்த ஞானவேல் தான் வந்து காப்பாற்றணும். ஙகரமேபோல் தழுகி ஞானவேல் காக்க வன்புள் சிகரிதேள் நண்டு காலி செய்யான் ஏறு ஆலப்பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் ஏற்கு ஓர் ஊரில்லாது ஐவேல் காக்க. நல்ல ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு சண்முக கவசத்தை மனசை கட்டு போடுற மந்திரம் இது. பாம்பன் சாமியுடைய அவதாரமே மொத்தத்துலேயும் மனசை முருகன்கிட்ட கொண்டு வர்றதுக்கு என்ன டெக்னிக்கோ அத்தனையும் கொடுப்பாங்க. அத்தனையும் நம்ம நல்லா இருக்குன்னு நினைப்போம். ஆனால் நம்ம செய்யறதுக்கு பழகணும். ஏன்னா நம்ம மனம் திருப்பி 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 புறத்தை போயின்னு இருக்கும். இதெல்லாம் புறத்தில் வரத்தால தான் வேலை போட்டு காப்பாற்ற சொல்கிறாரு. மனத்தை அகத்தில் நிறுத்திட்டிங்கன்னா அந்த வேலை மிச்சம், வேலுக்கு வேலை மிச்சம், முருகனுக்கு வேலை ஆகிடுது. அது நீங்கள் தான் பார்க்குறவங்க தான் ஒரு ஒருத்தரும் தான் பண்ணணும். நான் உள்பட எல்லாருமே மனசை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நிறைய பயிற்சி எடுக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு தானு வளைய பயிற்சின்னு ஒன்று கொடுத்துருக்குது. வெற்றி பெற முடியும். வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்கள்.